அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாவுடைய பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு தவற விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவற விடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லாஹ் புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய சூரத்துல் பக்கராவின் 238வது வசனத்தில் சொல்கிறான் ஹாஃபிழு அலா ஸலவாத் உங்களுடைய தொழுகையை பாதுகாருங்கள் இது அல்லாஹுடைய கட்டளை மூமீன்களின் அல்லாஹ் அபுல் ஆலமீன் சொல்கிறான் சுரத்துல் பய்னாவுடைய வசனம் வமா உமிரு இல்லாலியா அப்துல்லாஹ மொஹ்லி சீன் அலகுதீன் அஹு நஹா யோகி முஸ்தாலா அல்லாஹு அக்பர் நபி உமக்கு கட்டளையிடப்படவில்லை உமா உமீரு இல்லால் யஅபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் முஹ்லிஸீன லஹுத்தீன் இஹ்லாஸோடு அல்லாஹ்விற்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை சமர்ப்பித்தவர்களாக தௌஹீதோடு ஷிர்க்கை கலக்காமல் லா இலாஹ இல்லல்லாஹோடு ஷிர்க்கை கலக்காமல் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற கட்டளையை தவிர எமக்கு வேறு கட்டளை கொடுக்கப்படவில்லை உடைய கட்டளை அதற்கு பிறகு அல்ல என்ன சொல்கிறான் முசலா தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் தவிர அல்லாஹு அகபர் அல்லாஹ் ரஃப்ல அலமீன் தொகைதுடைய கட்டளைக்கு பிறகு தொழுகையை அல்லாஹ் கொண்டு வருகிறான் சுரத்துல் மரியமுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் தொழுகையை விடுபவர்களே தொழுகையை தவற விடுபவர்களே தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களே கேளுங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஃபஹலமி ஹல்ஃபுன் அவ்வா உஸ்வலா சத்தபலுஷ் சஹவாச்சி பசவு அலுகவு நகையா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அகிபர் என்ன எச்சரிக்கை குர்ஆன் சொல்லுகிறது பாருங்கள் ஃபஹலஃபமிம் அடிஹிம் ஹல் புன் பின்னால் வரக்கூடிய மக்கள் அப்தா உஸ் தொழுகையை பாலாக்குவார்கள் ஒத்த பஸ் மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் ஃபசோ ஃபையல் அவர்களை கையா என்ற இடத்தில் அல்லாஹ் ரபுலாலமின் சந்திக்க வைப்பான் அல்லாஹ் அக்பர் அப்தால் உஸ் தொழுகையை பாலாக்குதல் என்றால் என்ன தொழுகையை விடுவதா ஃபஜ்ரை விடுவதா ஜுஹ்ரை விடுவதா அஸ்ரை விடுவதா மக்ரிபை விடுவதா இஷாவை விடுவதா தொழுகையை பாலாக்குதல் இல்லை மூமின்களே தொழுகையை பாலாக்குதலுடைய அர்த்தம் அது அல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன் குர்ஆனுக்கு விரிவுரை செய்வதில் மிகச்சிறந்த சஹாபி ஆசிரியர் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுவ தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரு ஸலாத் அன் அவ்காத்திஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தவற விடுதல் என்ன விளக்கம் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய தவற விடுவதென்றால் அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் ஆசரை அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் மகிரிபையும் இஷாவையும் அந்த அந்த நேரத்தில் தொலாமல் இருத்தல் தான் தொள்ளுகையை அதனுடைய நேரத்தில் நேரத்தை தவற விடுதல் தொழுகையுடைய நேரத்தை தவற விடுபவர்களைப் பற்றி தான் சொல்கிறான் அவ்வாறு சுவதா அவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் அல்லாஹ் இவர்களுக்கு என்ன தண்டனை பசோ ஃபையல் கவுனகையா ஐயா என்ற இடத்தை அல்லாஹ் இவர்களை சங்கமிக்க வைப்பான் ஐயா என்றால் என்ன ஆயிஷா ராந்து அல்லாஹ் அவர்கள் அவகள் சொன்னாகல் நகரும் இதல் ஜெகன்னம் என்பது

യും അരുണത്തിലും എന്ന தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் தொழுகையாளிகள் நாசமாகட்டும் தொழுகையாளிகள் தொழுகையில் இருந்து அலட்சியமாக தொழுகையில் இருந்து பொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையின் உள்ளே பொடுபோக்காக இருப்பவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன தொழுகையின் உள்ளே அலட்சியப்படுத்துபவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன அல்ல என்ன சொல்கிறான் তলুগায়িল ইরন্দ সাদ ইবনে আবি ওয়াকাস রাদিয়াল্লাহু আনহু অবগল শুনাগাল ইভগল ইয়ার তলুগাই আদনুদিয়ে নেরাতি তলামাল তাবারিডুব অবর্গ আল্লাহু আকবার আল্লাহু রাব্বুল আলামিন বলগিরান ফি জান্নাত ইয়াতাসাআলুন আনিল মুজরিমিন মা সলাকাকুম ফি সাকর ক্বালু লান্নাকুম মিনাল মুসাল্লিন சூரத்தில் முத்தசீருடைய நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரை படித்து பாருங்கள் அல்லாஹ் கூறுகிறான் சொர்க்கவாதிகள் நாளை மறுமையில் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள் இந்த சக்கரண்டு நரகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது சக்கரண்டு நரகத்தை நீங்கள் அடைவதற்கு காரணம் எது என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த சக்கரண்டு நரகவாதிகள் என்ன சொல்வார்கள் தெரியுமா அல்லாவிற்கு இணை வைத்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை பிற உயிர்களை கொலை செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை என்ன சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையை தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று சொல்லுவார்கள் தொழுகை இல்லாதவன் நரகத்தில் இருப்பான் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் யௌம யுக்ஷஃபு அன் ஸாகின் வ யுதஊன இலா ஸுஜூதி ஃபலா யஸ்தீஊன் நாளை மறுமையில் சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் யாருக்கு சுஜூது செய்வதற்காக யாருக்கு அந்த ரப்புல் ஆலமீனுக்கு அந்த மாலிக் யௌமித்தீன் அந்த ரப்புக்கு அந்த மலிக்கிற்கு அந்த குத்தூசிற்கு அந்த ஜப்பாருக்கு சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் எல்லா மக்களும் ஓடி செல்வார்கள் எல்லோரும் சுஜுதில் விழுவார்கள் ஆனால் அபு சாருகும் யாருடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கிறதோ யாரை இழிவு சூழ்ந்து விடுகிறதோ அவர்களால் சுஜுது செய்ய முடியாது தங்களுடைய முதுகை ரப்புக்கு முன்னால் குணிய முடியாது நெற்றியை பணிய வைக்க முடியாது யார் அவர்கள் கலமுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனமை சொல்லுகிறது அவர்கள் நிம்மதியாக இருந்த பொழுது சுகபோகமாக எழுந்த பொழுது எல்லாம் தெரிந்து நிம்மதியோடு அவர்கள் இருந்த அமைதியோடு வசித்துக் கொண்டிருந்த பொழுது சுஜூது அழைக்கப்பட்டது ஆனால் மருத்துவர்கள் யார் இவர்கள் யார் இவர்கள் ஹையாழ சொல ஐயாழ சொல ஹையாழல் ஃபல ஐயாழல் ஃபல தொழுகைக்கு வாருங்கள் தொழுகையின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் உங்களுடைய நெற்றியை அல்லாவிற்கு முன்னால் பணியமைப்பதற்காக அல்லாஹவின் அடியார்களே விரைந்து தொழுகையின் பக்கம் மாறுங்கள் என்று அல்லாஹவின் பக்கம் சுஜூதிற்கு அழைக்கப்பட்ட பொழுது சுஜூது செய்ய மறுத்து தொழுகையை தவறவிட்டவர்கள் நாளை மறுமையில் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் சுஜூது செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள்

ஷிற்குக்கும் குஃபுருக்கும் இருக்கக்கூடிய இடைவேளி தர்கு தொழுகையை விடுவதுதான் அதோடு சேர்த்து கேளுங்கள் நம் திருமிதி பதிவு செய்கிறார் அபூதாவது பதிவு செய்கிறார் நசா இ பதிவு செய்கிறார் மாஜா பதிவு செய்கிறார்கள் அவ்வளவு கிரந்தங்களில் சஹைஹான ஹதீஸாக புரைதா அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்படுகிறது அல் அஹ் துல்லதி பை நனாவ அஸ்ஸலா ஃபமன் தர்கஹு கஃபர் எமக்கும் காபிர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை தொழுகையை தவற விடுவது தொழுகையை விடுவதுதான் எமக்கும் காபிர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் தொழுகையை தவற விடுவது யார் தொழுகையை வேண்டுமென்றே தவற விடுகிறானோ அவன் காபிராகிறான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய எல்லா அறிஞர்களுடைய ஒன்று சேர்ந்த கருத்தும் என்ன தெரியுமா தொழுகையை வேண்டுமென்றே தொழுகையை வேண்டுமென்றே தெரிந்தும் தன்மீது மீது தொழுகை கடமை என்று தெரிந்தும் வேண்டுமென்றே தொழுகையை விடுபவன் மறுப்பவன் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து வெளியேறிய ஆனால் அலட்சியத்தால் மறதியால் அல்லது பொடுபோக்கு தன்மையால் விட்டால் இவன் பாவத்தின் எல்லையை கடந்த மிகப்பெரிய பாவத்தை செய்தான் இந்த பாவம் இவனை குபரை நோக்கி அழைத்துச் செல்லும் எவ்வளவு பெரிய பெரியவா ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த இரண்டையும் அங்கீகரிக்கிறீர்களா இந்த இரண்டில் ஒன்றை ஏற்றுக்கொள்ளவும் இந்த பூமியில் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா தொழுகை விடுபவரே தொழுகை விடுபவரே அல்லாஹுடைய தூத முகமது ரசுல்லாஹ் அலகிவ செல்லும் சொன்னார்கள் இன்னும் ഔவலமா யுஹா சபுபிகில் அபுது யோமல் கயாம சிமி அமலுகி சலாத்தோ நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் விசாரிக்கப்படும் பொழுது ஒரு அடியானுக்கு ஒரு அடியானிடத்தில் விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணை நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் யார் விசாரிப்பார்கள் யார் விசாரிப்பார்கள் அல்லாஹ் நேரடியாக விசாரிப்பான் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார் அல்லாஹுடைய விசாரணையில் முதல் விசாரணை தொழுகையை குறித்துதான் அமல்களில் அது சீராக இருந்தால் அவன் வெற்றி பெறுவான் அவன் சீர்திருத்துவான் சீர்படுவான்

அது கெட்டுவிட்டால் மற்ற அமல்களும் கெட்டுவிடும் தொழுகையை பாலாக்கினால் எல்லாவற்றையும் அவன் பாலாக்குவான் தொழுகை பாணானால் பாலானால் எல்லா அமல்களும் பாலாகும் அமர்புனுல் ஹத்தா விரத அல்லாஹ்வன் தங்களுடைய ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள் உங்களுடைய காரியங்களில் எனக்கு மிக முக்கியமானது தொழுகை யார் இந்த தொழுகையை பாதுகாத்தானோ அவன் எல்லா அமல்களையும் தீனில் பாதுகாப்பான் யார் தொழுகையை பாலாக்கினானோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்துடைய எல்லா அமல்களையும் பாலாக்குவான் அல்லாஹ் மஹமது ரஹிமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் அப்துல்லாஹ இபுனால் கூறுவதாக

அந்த தொழுகையை பாழாக்குவதை தொழுகையை யார் பாதுகாப்பதை தவற விடுகிறானோ யார் விடுகிறானோ யார் முகரை தவற விடுகிறானோ யார் விடுகிறானோ யார் மகரிபை தவற விடுகிறானோ தவற விடுகிறானோ தொழுகையை பாதுகாப்பதை யார் தவற விடுகிறானோ நூருன் அவனுக்கு வெளிச்சமாகவோ புர்ஹானுன் அவனுக்கு வெற்றியாக உதவி செய்யக்கூடியதாகவோ சாட்சியாகவோ வராது

தொழுகையை பாதுகாப்பதை தவறினால் யாரோடு யாரோடு பாவிகள் அல்ல குற்றம் செய்தவர்கள் அல்ல ஹமான் கொண்டேக்குகள் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொன்னார்கள் அழகான முறையில் சொன்னார்கள் பாருங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு தொழுகையை தவற விடுபவன் எழுப்பப்படுவான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு அதிகாரத்திற்காக தொழுகையை விடுபவன் ஹாமானோடு எழுப்பப்படுவான் இந்த உலகத்தில் செல்வம் இருந்து வசதி இருந்து அழகான உலகத்துடைய ஆடம்பரங்கள் இருந்து தொழுகையை விடுபவன் காரூனோடு எழுப்பப்படுவான் உலகத்துடைய தொழிலுக்காக வியாபாரத்திற்காக தொழுகையை விடுபவன் உபயபின் எழுப்பப்படுவான்

தொழிலோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாக நினைவை விட்டு அவர்களை திருப்பாது தொழுகையை விட்டும் திருப்பாது உலகமெல்லாம் அவருக்கு முன்னால் கொட்டப்பட்டாலும் ஒரு ஒத்துடைய தொழுகையை தவறவிடாமல் தன்னுடைய உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று எதற்காக தொழுகை விடப்படுகிறது எதற்காக தொழிலுக்காக செல்வத்திற்காக உலக ஆதாயத்திற்காக குடும்ப நிகழ்ச்சிகளுக்காக விளையாட்டிற்காக அல்லாஹு எவ்வளவு காரணங்கள் எவ்வளவு காரணங்கள் தொழுகையை விடுவதற்கு இல்லமாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அழைக்கப்படும் ஒவ்வொரு முறையும் ஐந்து நேரம் பள்ளியின் மூலமாக மூலமாக அல்லாஹுவின் அழைப்பு என்ன அர்த்தம் அல்லாஹு அக்பார் அல்லாஹ் அக்பார் என்ன அர்த்தம் அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் அழைக்கப்படும் உலக ஆதாயத்தை தேடுவதற்காக உலக மக்களோடு உட்கார்ந்து கொண்டிருப்பான் அல்லாஹ் அக்பார் மறுப்பான் எனக்கு இவர்கள் தான் மிகப்பெரியவர்கள் அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லா ஆம் அல்லாஹ் வாக்குமர் இன்று சொன்னதற்கு பிறகு உன் உலக ஆதாயத்தை விடவில்லை என்றால் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதற்கு பிறகு குடும்பத்தை நீ விடவில்லை என்றால் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதற்குப் பிறகு உன் உறக்கத்தை நீ விடவில்லை என்றால் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதற்குப் பிறகு உலகத்துடைய விளையாட்டுகளை வின் வின் நேரங்களை விடவில்லை என்றால் உனக்கு அல்லாஹுவை விட இவைதான் உனக்கு மிகப்பெரியது இது மிகப்பெரியது அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அழகி செல்லும் சொன்னார்கள் நான் தொழுகைக்கு நான் எண்ணுகிறேன் நான் விரும்புகிறேன் ஒருவரை பள்ளியில் இமாமாக நிறுத்திவிட்டு இம்மா புகாரி பதிவு செய்கிறார் அமுகுலே அவர்கள் கூறுவதாக ஒருவரை பள்ளியில் இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வராமல் வீடுகளில் இருந்து கொண்டு இருக்கிறார்களோ முஹாலி ஃபு இல்லாமல் கவுமின் ஹர்ரி காலேகிம் அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என்று தொழுகைக்கு வராமல் அதானுக்குப் பிறகும் வீடுகளில் தங்கி இருப்பவர்கள் தொழுகைக்கு வராமல் ஹையாள சொலா என்ற அழைப்பிற்குப் பிறகும் தொழுகைக்கு தயாராத தயாராக ஆகாதவர்களுடைய வீடுகளை நெறி எறிக்க என் மனம் நாடுகிறது முகமதுல்லாஹ் அர்சல்லாஹ் இல்லா ராஹ்மத் அல் இல்லா அலமேன் அந்த ரஹ்மத்துடைய அந்த அருளுடைய நாவிலிருந்து எவ்வளவு பெரிய எச்சரிக்கையின் வார்த்தை எவ்வளவு பெரிய கோபத்தின் வெளிப்பாடு ஆனால் எந்த உணர்வும் இல்லாமல் இந்த முஸ்லிம்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அலீ ஹிவ சொன்னார்கள் நம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் லை ச சுவலாத்துன் அஸ் கல மினல் பஞ்சரி உல் அல் ஷா தவிர வேறு யாருக்கும் சிரமமான தொழுகை இல்லை தொழுகையும் கேளுங்கள் தொழுகையும் யாருக்கு சிரமம் யாருக்கு சிரமம் யாருக்கு சிரமம் நரகத்துடைய முதல் தட்டில் வேகக்கூடிய மனிதன் முனாஃபிக் நயவஞ்சகன் இவனுக்கு சிரமம் பஜருடைய தொழுகை